ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? வாங்க தக்காளி எப்படி செய்யலாம் பார்க்கலாம். தக்காளி தொக்கு சிம்பிளாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடுகு போட்டுக்கலாம்ப்பா. சும்மா இது அர்ஜென்ட்டுக்கு தக்காளி வணக்கிறது. நைட்டுக்கு குழம்பு எதுவும் இல்லை. அவரைக்காய் சாம்பார் வைக்கலான் இருந்தது. அப்புறம் கொஞ்சம் வேலை இருந்தது. பாப்பா ஹாஸ்பிட்டல்லேருந்து போயிட்டு வந்தா அப்படி ஒன்றும் செய்ய முடியல. அதனால சிம்பிளாக தக்காளி செய்யலான்னு. கருவேப்பிலைப்பா போட்டது. இதில் பாருங்கள், இது வந்து பூண்டு வெங்காயம். அர்ஜென்ட்டாக செய்கிற சமையல்லாம் இப்படி தான் இருக்கும். எல்லாம் ஒட்டுக்கா கொட்டி. மாலை போது சந்திர வந்த நேரம் நெஞ்சில வச்சு தாலாட்டு சீராட்டு. யாரோ அந்த வாரம் நாளாச்சு அடுத்தது வந்து தக்காளி போட்டுக்கலாம்ப்பா. தக்காளியில் சிம்பிளாக செய்கிற வேலை இல்லையா? நான்லாம் இதை சாம்பார் அது இது வைக்கிறதுக்கு நேரம் ஆகும்ன்ட்டு அர்ஜென்ட்டாக வேணும்னா தக்காளி தான் வணக்கி வணக்கிப்பேன். தக்காளி எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் இல்லாத சமயத்துக்கு அப்புறம் இதுதான் விதின்னு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி. அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
தேவையான உப்பு போட்டுக்கலாம்ப்பா. தக்காளி கொட்டின உடனே உப்பு போட்டு விட்டோம்னா நல்லா வணங்கிடும். நானும் தக்காளி போட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் போடுறேன். உப்பு வந்து எப்பயுமே அளவாக போட்டுக்கோங்க. ஏன்னா தக்காளி அந்த நீர்லாம் வற்ற வற்ற என்ன பண்ணும், நீர் சுண்டுதில்ல, அப்போ வந்து கொஞ்சம் உப்பு அதிகமாக போன மாரி ஆகிடும் சமமாக போட்டோம்னா. எப்பயுமே எந்த சமையல் செஞ்சாலும் செஞ்சிட்டு இருக்கும்போது வந்து கரெக்டான உப்பு போடக்கூடாது. இறக்க போகிற நேரத்துக்கு தான் கரெக்டான உப்பு போடணும். செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு அரை உப்பு போட்டுக்கோங்க. இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் போது சாப்பிட்டு பார்த்துட்டு மீதி உப்பு போட்டுக்கோங்க. அதுங்களா உப்பு போடவும் நல்லா தண்ணியாட்டம் வந்து பாருங்கள் தக்காளியில். அந்த கசகசப்புத்தனம் கொடுத்துரும் உப்பு. இப்போ வர தக்காளிலாம் எங்கே தோல்லாம் எவ்வளோ மொத்தம். நாட்டு தக்காளி கண்ணிலே பார்க்க முடியல. இப்போலாம் நாட்டு தக்காளி கிடைக்கிறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. சும்மா கண்ணில் பார்க்கறது கூட நாட்டு தக்காளிலாம் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாமே ஹைப்ரிட்டு தான். அப்பா என்ன பண்ணுறது, இதையும் தான் சாப்பிட்டு நம்ம உயிர் வாழ்ந்தாகணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்ப்பா. மிளகாத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. ஸ்பூனு கீழே விழுந்துருச்சு. ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். பார்க்கலாம். அப்புறம் இதில் வணக்கிட்டு கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். நான்லாம் எல்லாமே தோராயமாக தான் போடுவேன். இதுக்கு இவ்வளோ தான் அளவு, அதுக்கு அவ்வளோதான் அளவு அப்படிலாம் எனக்கு தெரியாது. எனக்கு அதுமாரி யூஸ் பண்ணுறதும் இல்லை. அதுமாரி பண்ணால் ஒன்று கம்மியாக இருக்கும், ஒன்று எச்ச போயிடும், சமையலே நல்லா இருக்காது. நம்மளோட கைப்பக்குவத்துக்கு நாம் மன நம்மளோட மனசுக்கே இவ்வளோ தான் தோணணும். இந்த த இந்த இதுக்கு நான் டீ டீ காஃபி வச்சா கூட சரி தான், நிஜமாக வந்துட்டு ஸ்பூனால் அள்ளி போட மாட்டேன், அப்படியே கையால் இப்படி அள்ளுன்னா இப்போ ஒரு கிளாஸ்க்கு வந்து ரெண் ரெண்டு டைம் அள்ளி போட்டோன்னா அது ஒரு கிளாஸ் கரெக்டாக இருக்குது சர்க்கரை. இப்படி அள்ளுவேன். நான் ஒரு நாளைக்கு டீ வைக்கும்போது பாருங்களேன், இப்படி அள்ளுவேன், இப்படி போடுவேன். இப்போ எங்களுக்கு ரெண்டு பேர், எனக்கும் பாப்பாவுக்கும் வந்து ரெண்டு கிளாஸ் டீ வைக்கிறோம் அப்படின்னா அப்படியே நாலு கை அள்ளி அள்ளி போட்டுருவோம், அவ்வளோதான். சும்மா கொஞ்சமாக அளவு அளவாக நம்ம கையில் அந்த அளவு தெரியும், அதே மாதிரி ஒரே மாதிரி நாலு அள்ளி போட்டுருவோம், அவ்வளோதான். எப்படின்னா இப்போ சைனீஸ் மாஸ்டர் மாஸ்டர்லாம் பாருங்கள், ஃப்ரைட் ரைஸ் போடுற இடத்துல அவங்களாவே வந்து தோராயமாக அதில் சிக்கன் பொடி கொஞ்சம், மிளகாய் பொடி கொஞ்சம், பெப்பர் பொடி கொஞ்சம், அஜினாமோட்டோ கொஞ்சம், வெள்ளை பெப்பர் கொஞ்சம், உப்பு எல்லாமே அந்த கையாலே அளவு. அதேமாதிரி நாலு ரைஸ் போடணுன்னாலும் உப்பு நாலு கை, மிளகாத்தூள் நாலு கை, சிக்கன் மசாலா நாலு கை, இப்படி வெ விரலாலே நாலு நாலு போட்டுறாங்களா. அவங்களுக்கு எப்படி அளவு இருக்குது அதுமாரி தான் நமக்கும் அளவு இருக்கணும். நான் இது ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறேன். பேசுகிறது வந்து உங்களுக்கு என்னடா இப்படி பேசுகிறாங்க, பேசியா இருக்காதிங்க, இன்ட்ரெஸ்ட்டே போயிடும் பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டுன்னு. இது வணங்குற வரலையும் சும்மா தானே இருக்கிறோம், அதுக்காக பேசுகிறது தான் அது டைம் பாஸ். அதுமாரி நான் எதை போட்டாலும் ஒரு தோராயமாக தான் போடுவேன். இப்போ இதே தக்காளி செய்கிறேன் பாருங்க, உப்பு போட்டோடனே எப்படி கச கசன்னு போயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ தோராயமாக செய்கிறேன். இப்போ இதை நான் சாப்பிட்டு பார்க்கும்போது சாப்பாட்டில் போட்டு இப்போ இறக்கும்போது உப்பு காரம் எல்லாமே பார்ப்பேன், சரியாக போடுவேன். சாப்பாட்டில் போடும்போது ஒரு குறை இருக்கும். அப்போ என்ன பண்ணுவேன், அடுத்த டைம் செய்யும்போது நம்ம இவ்வளோ போட்டோம், இப்போ அடுத்த டைம் வந்து இவ்வளோ போடணும் அப்படின்ற ஒரு நமக்குள்ளே அந்த ஒரு எண்ணங்கள் வந்துடும். எந்த ஒரு அளவுக்குமே நம்ம மனசில் மனசில் வந்து இதுக்கு இவ்வளோ போட்டால் இவ்வளோ சரியாக இருக்கும் அவ்வளோதான் அப்படின்னு நம்ம மனசில் நாமளே நினச்சிக்கணும். நான்லாம் அப்போல்லாம் எதுவுமே தெரியாமல் தான் இருந்தேன். ஐயோ இது எவ்வளோ போடுறது, அளவு எவ்வளோ போடுறது அப்படின்னு. நிஜமாக அப்படியே அப்படியே நாளடைவில் ஒரு சில கஷ்டங்கள் அனுபவங்கள் தான் சமையலே கூடுங்க மனப்பாடமாக கற்றுக் கொடுத்தது. உண்மையை சொல்லட்டுமா, நான்லாம் ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரலுமே சமையல் கட்டு பக்கமே போனதில்லை. எனக்கு எதுவுமே சமைக்கவே தெரியாது, சமைச்சதும் இல்லை. முப்பத்தஞ்சு வயசு வரலுமேனா பார்த்துக்குங்க. அப்படியே வீட்டில் அப்படியே வீட்டில் இருக்கும்போது சாப்பாடு இது மாதிரி வடிப்போம். எங்கள் அம்மா ஏதாவது தாளிச்சு விட்டாங்கன்னா அதை கிளறிட்டு இருப்போம். அப்படி தான் செஞ்சுருக்கேன். நானாக தனிப்பட்ட முறையில் சமைச்சதில்லை. சமைச்சிருந்தாலும் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் அம்மா தான் சமைச்சு கொடுப்பாங்க எல்லாருமே. நாங்கள் எல்லாருமே சாப்பிடுவோம்.
இப்போ இந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் நானாக சமைச்சு எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிட்றாங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே கூட இப்போ தான் என் பிள்ளைங்கள்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக சாப்பிட்றாங்க. ரெண்டு வருஷம்தான் சொல்ல, ஏன்னா அவங்களாம் காலேஜில் தங்கியிருந்தாங்க. காலேஜில் தங்கி படித்ததால் அவங்களுக்கு வீட்டு சாப்பாடு இல்லை, அங்கேயே ஹாஸ்டல்லே. அழகாக இருக்குது அப்பா. இதெல்லாம் சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். சப்பாத்திக்கு பூரிக்கு சூப்பர் காம்பினேஷன். நான் சப்பாத்தி ஒன்று ஒன்று சாப்பிட்டாவே இதுமாதிரி தக்காளி இருந்தால் மட்டும் தான் சப்பாத்தி சாப்பிடுவேன், சாப்பிட மாட்டேன். இந்த வீடியோ எத்தனை லேடிஸ் பார்க்குறீங்க என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. இல்லை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்களான்னு அதுவும் தெரியல. சரி, ஏதோ எத்தனை பேர் பார்த்தாங்களா அப்படின்னு அது வந்துட்டு ஒரு சந்தேகம். நான் வீடியோ எடுக்கும்போதெல்லாம் பார்ப்பேன், நம்ம வீடியோ ஜென்ஸ் பார்க்குறாங்களா லேடிஸ் பார்க்குறாங்களா? சமையல் வீடியோலாம் சமையல் வீடியோ மேக்ஸிமம் வந்து ஜென்ஸ் யாரும் பார்க்க மாட்டாங்க. லேடிஸ் பார்க்குறாங்களா இல்லையா அப்படின்லாம் எனக்கு ஒரு டவுட் இருக்குது. யாரும் சொல்ல மாட்டாங்க, நாங்கள் பார்த்தோம் நல்லா இருந்தது அப்படின்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்றாங்க. அதனால் சரி, நமக்கு தேவை ஒரு பத்து பேர் இருந்தாலும் இருபது பேர் இல்லை முப்பது பேரை பார்த்துருக்காங்களா, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்குவேன். அது யார் பார்த்தாங்க, நல்லா இருக்குதா இல்லைன்னு தெரில, அதுமாரி செஞ்சு பார்த்தாங்களா அப்படின்லாம் நினைக்க போனால் நமக்கு டென்ஷன் ஆகிடுது. எப்படி தெரிஞ்சுக்கிறது, நம்ம தெரிஞ்சிக்க முடியாதுல்ல இப்போ நான். அதெல்லாம் அதில் பற்றி நினைக்கிறதில்ல. சரி, ஏதோ பார்க்குறாங்களா, ஜென்ஸ் பார்த்தாலும் லேடிஸ் பார்த்தாலும் பார்க்குறாங்களா. எனக்கு நிறையா ஃப்ரெண்டு இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது, நல்ல ஃப்ரெண்டாக. இது இதில் தொட்டு பார்த்தா தெரியும் அந்த வளவளப்பு தானே இருக்குதா என்னன்னு சொல்லி. அதுக்காக தான் தொட்டு தொட்டு பார்க்குறது. இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருக்குதுப்பா, உப்பு போட்டுக்கிறேன். காரம் போதும், ஏன்னா பாப்பாவை காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது, குழந்த பிறந்த பொண்ணு காரம் அதிகமாக சாப்பிடக்கூடாது. உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது, தக்காளிக்கே கம்மியாக இருக்குது. அப்படிங்கும்போது சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிடும்போது இன்னும் கம்மியாக இருக்கும். அதனால் போட்டுக்கிட்டேன். அப்படி மீறி வேணும்னா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது உப்பு பத்தலைன்னா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சிக்கலாம்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக இருக்குது தக்காளி. செம்ம. அன்பே நீ என்ன அந்த கண்ணனோ மன்னனோ உன்னும் காணான அந்த கண்ணனோ காணானோ கண்கள் என்ன போதும்பா. இதுக்கு மேலே வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். வேணும்னா அப்படியே உங்களுக்கு நான் இது வந்து பச்சை வாடையும் வரல, காரம் சரியாக இருக்குது எனக்கு, உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது, நான் உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். அதுமாரி நீங்களும் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கள். சாமிக்கு ஒன்றும் செய்யலைல்ல, நாம் சாப்பிட்றது தான் செய்கிறோம். அதனால் டேஸ்ட்டு பார்த்து எப்பயுமே வந்து டேஸ்ட்டு பார்த்து சமைங்க. எனக்கு வந்து இது போதும் வணங்குனது, இதுக்கு மேலே வணங்க தேவையில்ல. உங்களுக்கு வந்து இந்த நீர் இன்னும் கொஞ்சம் வற்றணும் அப்படின்னா வணக்கிங்க. இது வந்து பச்சை இப்போ பச்சை வாடையும் வரல, காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்களும் அதுமாதிரி சமைச்சு பார்த்து போடுங்கப்பா. சரிப்பா, இதே ரொம்ப லாங் ஆகிடுச்சு. சரிப்பா, நான் பேசுனதால தான் ரொம்ப லாங் ஆகிடுச்சு. ஓகே பாய். என்னோடய வீடியோவை என்னோடய குரலை சகிச்சுக்கிட்டு பார்க்குறீங்களே, அது வரலையும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. சரிப்பா, பாய். பார்த்து பத்திரமா இருங்க எல்லாருமே.